அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் அருள்மிகு ஓதிமலை ஆண்டவர் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான திருக்கல்யாண தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் நாள் 11.02.2025 செவ்வாய்க்கிழமை மங்களகரமான சதுர்த்தசி திதியும் பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 5 மணிக்கு மேல் திருக்கல்யாண உற்சவமும் ரதத்தின் மீது சுவாமி அமர்தலும் நடைபெற உள்ளது. அன்று பகல் 12 மணிக்கு மேல் ரத ஊர்வலம் நடைபெற உள்ளது. 12.02.2025 தை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமையன்று ஓதிமலை மேல் காவடி காட்சியும் அபிஷேக ஆராதனையும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுகளில் நாமும் கலந்து கொண்டு ஓதிமலை ஆண்டவரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.